Hi friends, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. லைவுக்கு Support பண்ணுங்க. லைவுக்கு லைக் போடுங்க. எல்லாம் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, யாரும் லைவுக்கு வர மாட்டேங்கிறீங்க. சாப்பிட்டீங்களா? Thank you thank you. Like போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி. என்னோடய ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், Support பண்ணுங்கள். ஓகேங்களா? யார் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க. Wish you happy new year. இந்த வருஷத்தில் உங்களுக்கு எல்லாம் நல்லா தான் நடக்க எல்லாம் வாழ்த்துறேன். நீங்கள் என்ன சொல்கிறேன், என்னோட வாழ்த்துக்கள் என்ன சொல்கிறதுனே தெரியல. சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. யார் இருக்கீங்க லைவ்ல? ஹாய்க்கா. ஹாய் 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 தம்பி, ஹாய். நல்லா இருக்கீங்களா? ஹாய். சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன். திருமலை நல்லா இருக்கேன். ஓகே. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் ஈரோடு தெரியுங்களா? அதுதான் எங்கள் ஊர். இந்த பக்கமே வருமானோ? என்னோட ஷார்ட்ஸ்லாம் பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, Support பண்ணுங்க. ஓகேங்களா? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் விழுகும். அந்த லைக் போடாதீங்க. ஸ்க்ரீனை டபுள் டச். 27 பேர் இருக்கீங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
என்ன சாப்பிட்டீங்க? வாங்க பேசுங்க. பேசாமல் லைவ்ல இருக்கிறீங்களே இப்படி. என்னோட ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, Subscribe பண்ணிக்கோங்க, Support பண்ணுங்க. ஓகேங்களா? 11 பேர் இருக்கீங்க. லைவுக்கு லைக் போடுங்க, Support பண்ணுங்க. என்னோட ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள். என்னோட சேனலில் போய் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? லைவ்ல யார் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க. என்னோட ஆளு அந்த ஊர் தான். அப்படியா? Okay okay. 11 பேர் இருக்கீங்க லைவ்ல, கமெண்ட் பண்ணுங்க. Happy new year எல்லாத்துக்கும் happy new year. 8 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ கடவுளே. என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. யாரப்பா இருக்கீங்க லைவ்ல? இப்படி பேசாம இருக்காதீங்க, பேசுங்க. என் கூட பேச மாட்டீங்களா? உங்களுக்கு எனக்கு என்ன சண்டையா? ஏன் இப்படி உம்முன்னு இருக்கீங்க? யாருங்க லைவ்ல இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல யார் தான் இருக்கீங்க? 6 பேர் இருக்கீங்க. சரி, பேச மாட்டீங்களா? அந்த பக்கம் அதுக்கும் காத்து. ஹாய் ஹாய், வாங்க லைவுக்கு வாங்க. லைவுக்கு லைக் போடுங்க, Support பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் happy new year வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாத்துக்கும் நல்லா எல்லாத்துலேயும் முன்னேற்றமாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? Hi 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 Siva, hi. சாப்பிட்டீங்களா? Happy new year. Wish you happy new year. என்னோட லைவ்ல இருக்கிற எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். Happy new year. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? 31 பேர் இருக்கீங்க. லைவுக்கு லைக் போடுங்க, Support பண்ணுங்க. என்னோட சேனலுக்குள்ளே போய் பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா?
என்னோட ஷார்ட்ஸ்லாம் பாருங்க, Support பண்ணுங்க உறவுகளை, Support பண்ணுங்க மக்களே. உங்களுக்கு இந்த இயர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்படியா? அப்படி இருந்தால் பரவாயில்லையே. அப்படியெல்லாம் இருக்கிற மாதிரி ஒன்றும் கொஞ்சம் கூட அறிகுறியே இல்லை. ஓகே, லைக் போட்டேன். டாட்டா, பாய் பாய் பாய். 27 பேர் இருக்கீங்க. லைவுக்கு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. ஃபேஸ் தெரியலையா? ஃபேஸ் தெரியலையா? நான் ஃபோனை கீழே வச்சுட்டேனே. கை ஸ்டாண்டும் இல்லை, கையில் வச்சுட்டு இருக்கவும் முடியல, கை வலிக்குது. 13 பேர் இருக்கீங்க. லைவுக்கு லைக் போடுங்க, Support பண்ணுங்க. இருங்க, ட்ரை பண்ணுறேன் எப்படியாவது இந்த ஃபோனை வைக்க முடியுமான்னு. என்னதான் பண்ணுறது? யார் இருக்கீங்க? ஓகே, 11 பேர் இருக்கீங்க. ஒரு லைக் தான் போட்டால் என்னதான் ஆயிரும்? 10 பேர் இருக்கீங்களா? 30 பேர் இருக்கீங்க, 10 பேர் இருக்கீங்க. என்னப்பா இந்த சேனலுக்கு மட்டும் வியூஸே கொடுக்க மாட்டேங்குது இந்த YouTube, என்னன்னே தெரில. எல்லாரும் ஓகே ஓகே, இது ஒரு ஓகே. வாங்க லைவ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்பா யார் இருக்கீங்க லைவ்ல? ஓகே, லைக் போட்டேன். டாட்டா டாட்டா. ஓகே, கமெண்ட் பண்ணுங்க லைவ்ல இருக்கவங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாத்துக்குமே எல்லாமே நல்லா நடக்கும், ஓகேவா? ஆனால் எனக்கு மட்டும் வியூஸே வர மாட்டேங்குது, அது என்னன்னே தெரியல. Thank you thank you. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. 6 நான் 4 பேர் இருக்கீங்க லைவ்ல.
என்னோட ஷார்ட்ஸ்லாம் போய் பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? 6 பேர் இருக்கீங்க. வாங்க வாங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் எல்லாமே இந்த வருஷமே அப்படியே வேற லெவலில் எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும். ஓகேங்களா? அட மனசாட்சியே இல்லை, யாரும் பேசவே மாட்டேங்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்க. ஐயோ ஐயோ. ஓகே, முகரை காமிச்சாலும் பேச மாட்டேங்கிறீங்க. என்னதான் பண்றது? ஓகே ஓகே. லைவ்ல இருக்கவங்க எல்லாருமே எனக்கு சொந்தக்காரங்களா? அந்த பக்கம் தினமும் அடிக்கும் காத்து. 2 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வாங்க, லைவ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே, கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு Subscribe பண்ண அத்தனை நல்லவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. எனக்கு Support பண்றவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இப்படி லைவ்ல உம்முன்னு இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஓகேங்களா? ஒருத்தர் இருக்கீங்கப்பா. Thank you thank you. Like போட்ட நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க லைவ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த பக்கம் தினமும் அடிக்கும் காற்று. ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்க? என்னாச்சு? பேச மாட்டீங்களா? இன்ஸ்டா கால்டு அட்டன் பண்ணல. நான் இன்ஸ்டால இன்பாக்ஸே போக மாட்டேனே. இன்பாக்ஸ் இது வரைக்கும் ஓப்பன் பண்ணதே இல்லை. எதுக்கு கால் பண்ணீங்க சிவா? யார் அது? தமிழ் இதுவே English ஏ படிக்க முடியாதாம்மா? இதுல எதோ எந்த மொழி இது? ஹாய், அது தெரியும்னு நினைக்கிறேன். வணக்கம். லைக்கு Subscribe பண்ணிக்கோங்க. Support பண்ணுங்க. ஓகேவா? உங்ககிட்ட நான் எப்படி பேசி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
அந்த பக்கம் தினமும் அடிக்கும் காத்து. ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. வர்றத என்ன சொல்றது, எப்படி என்ஜாய் பண்ணணும் லைஃப் இனிமே. எல்லாருமே யாருமே கவலைப்படாதீங்க, யாருமே சோகமா இருக்காதீங்க, சரிங்களா? இது லைக் எனக்கு ஒன்றும் புரியலையே, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சிவா. நீங்க எழுதியிருக்கிறது எனக்கு ஒண்ணுமே புரியல. யார் 2 பேர் இருக்கீங்க லைவ்ல? கமெண்ட் பண்ணுங்க. ஊம லைவ் பார்க்காதீங்க. இந்த வருஷம் நிறைய புது புது வாய்ப்புகள், என்ன சொல்றது, எல்லாமே பணம், அன்பு, அப்புறம் என்ன சொல்றது, நிம்மதி எல்லாமே பல மடங்கு. கேக்கா போகணும், அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் போகணும், லைவ் முடிச்சுட்டு தான் போகணும். கரெக்ட் டைமுக்கு போய் ஜாயின் ஆயிடுவேன். <laughs> Video எடுத்து போடுறேன். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. என்னைக்குமே நான் நல்லா தான் இருப்பேன், சரிங்களா? சில பேர் நினைக்கிறாங்க இவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. என்னோட எண்ணம் போல் தான் நான் என்னைக்குமே நல்லா தான் இருப்பேன். நான் கெட்டு போகணும்னு யாரு நினைச்சாலும் அவங்க தான் கெட்டு போவாங்க. என்னை ஏமாத்தணும்னு நினைச்சாலும் அவங்க தான் ஏமாந்து போவாங்க. ஏன் இதெல்லாம் பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? என்னமோ இதெல்லாம் இன்னைக்கு சொல்லணும்னு தோணுது. எல்லாமே வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு நினைச்சதெல்லாம் அப்படி இருக்கக்கூடாது. எவ்வளோ கேஜியா? 2.5 கிலோன்னு நினைக்கிறேன். நான் போல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் வாங்கிட்டு வந்தாங்க. நான் போல கடைக்கு. எல்லார்கிட்டையும் ஜாலியா பேசணும் இனிமே. இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, அப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும் அப்படி எல்லாம் கிடையாது. எப்படி வேணா இருக்கலாம், ஜாலியா இருக்கலாம். சிவா கமெண்ட் பண்ணுங்க. யாரு இருக்கீங்க லைவ்ல? கமெண்ட் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஓ, எப்போ கேக் கட் பண்றீங்க? இன்னும் டைம் இருக்குல்ல, இன்னும் டைம் இருக்குல்ல, அப்புறமா போகணும். நீங்க கேக் கட் பண்ணலையா?
25 பேர் இருக்கீங்க. இந்த கோமாளிக்கு கொஞ்சம் லைக் போடுங்க. நீ போடு எனக்கு சோறு. நான் எதுக்கு உனக்கு போடணும் சோறு? நான் டெய்லி எங்கள் வீட்டு வெளியே இருக்கிற நாய்க்கு தான் சோறு போடுவேன். என்ன உனக்கு சோறு மரியாதையாக பேசுனீங்கன்னா நானும் மரியாதையாக பேசுவேன். ஓகேவா? 12 மணிக்கு. ஆமாம். வணக்கம் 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 அனைவருக்கும் happy new year. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னோட சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அப்புறம் லைவுக்கு லைக் போடுங்க. என்னோட ஷார்ட்ஸ்லாம் போய் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? சும்மா தான் கண்ணாடி போட்டேன். எங்கே கட் பண்றீங்க? நீங்க ஓவரா எங்கே கட் பண்றேன்னு சொன்னா உங்களுக்கு தெரியுமா? அப்ப நீங்க உள்ளால தான் நாட்டிருக்குது இல்லையா? தெரிஞ்சவங்க தான் யாரோ ஃபேக் ஐடியில இருந்து பண்றீங்களோ? நான் எங்கே கட் பண்ணணும்னு சொன்னா தெரியுமா உங்களுக்கு? 13 பேர் இருக்கீங்க. ஒரு லைக் போடுங்க. உங்களுக்கு இனிமே எல்லாம் நல்லதாவே நடக்கும். எனக்கு லைக் போடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொன்னதே யாரோ லைக் போட்டாங்க. அவங்க உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்குங்க இனிமே. நான் சொல்றேன். நீங்க பாருங்களேன், இந்த வருஷம் எப்படி உங்களுக்கு போகுதுன்னு மட்டும் பாருங்க. நல்லதை நினைங்க. நான் இவ்வளோ தூரம் சொல்றேன், எனக்காக ஒரு லைக் போட்டீங்கல்ல, அதுக்காகவே நீங்க நல்லா இருப்பீங்க. 2026ல நீ போடு சோறு எனக்கு. எனக்கு சோறு. நான் எதுக்கு இவங்களுக்கு சோறு போடணும்? யார் இவங்க எனக்கு? வாங்க வாங்க லைவ்ல கமெண்ட் பண்ணுங்க. 7 பேர் இருக்கீங்க. ஏன் யாருமே டைப் பண்ண மாட்டீங்களா? ஓ, என்ன ரெண்டா டைப் பண்றதுன்னு ஒரு கஷ்டம். எனக்கு டைப் பண்ற வியூவர்ஸா குடுவே YouTube. இந்த மாதிரி சும்மா பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஏன் வியூஸ் கொடுக்குற? நாங்க ஹோட்டல் ரூம்ல கட் பண்றோம். அப்படியா? ஓகே ஓகே, கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க. நாங்க ரோட்ல கட் பண்ணுவோம், ரூம்ல எல்லாம் இல்ல, ரோட்ல. தெரியுங்களா? ரோடு அங்கதான் கட் பண்ணுவோம். One second.
ஹலோ சொல்லுங்க, நான் சாப்பிட்றேன். இன்னைக்கு நியூ இயருங்கிறதுனால எனக்கு சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால நான் சாப்பிட்டு அப்புறமா கூப்பிடுறேன், இல்லை அப்புறமா பேசுகிறேன். பசி. சரி சரி. தங்கமயிலுங்கோ. நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க, அப்புறமா காட்டுறேன். நான் ஒரு Video எடுக்கலான்னு பார்த்தேன். சரி சரி சரி. சொல்லுங்க, என்ன பேசுறது? ஒரு Video எடுக்கலான்னு பார்த்தா லைவ் கட் பண்ணவும் முடியாது. என்னதான் பண்ணுறது? கரண்ட் வேறு போய் தொலைஞ்சிருச்சு. ஓகே பாய். ஃபேஸ் தெரியலையா? கேமரா ஆஃப் பண்ணிட்டேன். ஐயோ.